நகரங்களில் வாழ்ந்தால், அதாவது நகரங்களில் வாழ்ந்தால் சென்னை, மதுரை, திருச்சி, கல்கத்தா, பாம்பே இது மாதிரி நகரங்களில் வாழ்ந்தாக்கா செரிமான குறைபாடு ஏற்படும். ஏன்னா இதை பார்க்கும்போதே எளிமையானவங்களுக்கு இதை பார்த்தாலே அச்சம் ஏற்படும். நம்ம உடலையும் நம்ம மறந்துடுவோம். அந்த ஒரு அச்சத்துலேயும் அதிர்ச்சி ஏற்படும். இங்கே உள்ள கட்டிடங்கள், இங்கே உள்ள நெருக்கடி, ஒரு மாதிரியான நெருக்கடி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சி ஏற்படும். நம்மையே நம்ம மறந்துடுவோம். அதாவது நம்ம மறந்துடுவோம்னா மெய் மறந்துடுவோம் கிடையாது. நமக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காம நம்முடைய ஒட்டுமொத்த கவனமும் இந்த வெளி உலகத்தில் அந்த அதிர்ச்சியில் உரையிற மாதிரியான ஒரு பார்வை நமக்கு வந்துடும். அப்போ இந்த உடலோட செயல்பாடுகள் ஒரு அதிர்ச்சியில் ஒழுங்காக செயல்படாது. அப்போ நோய் வரும், உடம்பு சூடாகும். எப்படி நகரம் என்பது சூடாக இருக்கோ அது மாதிரி நகரத்தில் வாழ்கிறவர்களும் சூடாகி விடுவார்கள். இந்த உலகம் வெப்பமயமாவதற்கு நகரம் எப்படி காரணமாக இருக்கிறதோ அது மாதிரி நகரத்தில் வாழ்கிறவங்களும் வெப்பமயமாக, அவங்களோட உடலும் வெப்பம் அளவுக்கு அதிகமான வெப்பத்தை அடைந்து அது செயல்பாடு வந்து தடங்கல் ஏற்படும். அதனால் நகரங்களில் வாழ்கிறத பெருமையாகவோ ஆரோக்கியமாக வாழ நினைப்பவர்கள் கிராமங்களை நோக்கி செல்லுங்கள். ஒரு கிராமம் ஒரு இயற்கை சூழல், அது மாதிரியான ஒரு சூழல், அப்படி இருக்கும்போது தான் நம்முடைய உடல் வந்து இந்த ஒரு அதிர்ச்சி அடையாமல், அதிர்ச்சிக்குள்ளாகாமல் இயங்கும், இயல்பாக இயங்கும், சுதந்திரமாக இயங்கும். உடல் வந்து அதிக அளவுக்கு அதிகமான வெப்பமாக உடலோடைய செயல்பாடு வந்து எந்த தடையும் ஏற்படாது. நாம் வந்து நகரங்களை உருவாக்குனது தப்பு. நகரம் என்பது ஒரு குற்றம், குற்ற இருப்பிடம், இருப்பிடத்தில் நிகழ்ந்த குற்றம். அதனால் ஒரு நகரங்களுக்குன்னு ஒரு எல்லையை வகுக்கிறது கிடையாது. இதற்கு மேல் நகரங்களில் யாரும் ஒரு இவ்வளோ மக்கள் தொகை தான் ஒரு நகரத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு நாம் வந்து ஒரு கட்டுப்பாடு விதித்து அந்த அந்த எல்லை, அந்த கட்டுப்பாட்டை, அந்த எல்லையை கடக்கிறோம். இவ்வளோ தான், இவ்வளோ பேர் தான் நகரங்களில் வாழணும் அப்படிங்கும்போது அந்த எல்லையை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு நகரத்தை உருவாக்கணும். சிறு நகரங்களாக இருக்க வேண்டும், பெருநகரங்கள் இருக்கக்கூடாது. அல்லது கிராமமாகவே இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. இப்போ கூட நம்ம என்ன பண்ணலாம், சென்னை, கல்கத்தா, பாம்பே இங்கே வந்து குடியேறுகிறவர்களை கட்டுப்படுத்த வேண்டும். பாம்பேவில் இவ்வளோதான் மக்கள் தொகை என்றால் இனிமேல் யாரும் பாம்பேயில் குடியிருக்கக்கூடாது. பாம்பேயிலிருந்து வெளியேறுகிறவர்களை அல்லது சென்னையிலிருந்து வெளியேறுகிறவர்களை நாம் அவர்களை அனுமதித்து விட வேண்டும்.
அதன் பிறகு இப்போ 100 பேர் தான் இருக்க முடியும் சென்னையில் அப்படின்னா, அதுக்கு மேலே யாரையும் உள்ளே வர விடக்கூடாது. அதே நேரத்தில் சென்னையிலேருந்து யாராவது வெளியே போகிறாங்க, ஒரு 10 பேர் வெளியே போகிறாங்கன்னா 10 பேரை வெளியே அனுப்பிச்சிட்டு 10 பேரை உள்ளே விடலாம். அந்த மாதிரியான அணுகுமுறையை நம்ம கடைபிடிக்கணும். இப்படியே பெருகிட்டே போனால் அது வந்து நகரங்கிறது வந்து அவ்வளோ ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. நோய்கள் அதிகமாவதற்கு நகரங்கள் மிக முக்கிய காரணம். நகரங்களில் வந்து ஒரு உறவு முறை எதுவுமே இருக்காது. ஒரு மனசு வந்து சுதந்திரமாக செயல்படாது, உடம்பும் சுதந்திரமாக செயல்படாது.